வணக்கம், welcome back to Deepi Sri channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு அற்புதமான கோவில் தாங்க பார்க்க போகிறோம். இந்த கோவில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா chengalpattu இல் இருக்குது. chengalpattu இல் மெயின்லேயே தான் இருக்குது. இந்த கோவிலோட லொக்கேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். பதிமூணு வருஷத்துக்கு அப்புறமா இப்போ வந்து கும் ரெனோவேட் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. கோவில் வந்து ரொம்ப பழமையான கோவில், பார்க்கவே அவ்வளோ அற்புதமாக இருக்குது. கோவிலில் நம்ம நுழையும் போதே அந்த கதவுல பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பாக்ஸ் பாக்ஸாக வந்துட்டு அதில் வந்து நிறைய அம்மன் சிலைகள் வந்து வடிவமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கோவில் கோபுரத்துலேயுமே அவ்வளோ சிலைகள் வந்து அம்மன் சிலைகள் வடிவமைச்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதே மாதிரி கோவிலோட கருவறைக்கு முன்னாடி இந்த மாதிரி யாழி டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம நிறைய கோவில்களில் வந்து இந்த யாழி டிசைன் பார்த்துருப்போம். பட் வந்து இவ்வளோ கலர்ஃபுல்லாக பார்த்துருக்க மாட்டோம். இங்கே ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருந்தது, பார்க்கவும் ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி கோவிலை சுற்றி வர இடத்துல ஒவ்வொரு ராசியும் அந்த ராசிக்கான அம்மன், அதுக்கப்புறம் அதுக்கான மாதங்கள், இது எல்லாமே போட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி சுற்றி வரும்போது ஒரு பெரிய நாகமும் அதுக்கு கீழே கன்னிமார்கள் இருந்தாங்க. அதுக்கப்புறம் சுற்றி வரும்போது சிவன், ஹனுமன், முருகர், நவகிரகங்கள் இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. பைரவர் சன்னதி இதெல்லாம் இருக்குது. இது வந்து கோபுரத்தோட உள்பக்கமாக கோவிலில் உள்ளே இருந்து பார்க்குற கோபுரம் பார்க்கவே ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஒவ்வொரு ரோக்குமே வந்து ஒரு ஒரு அம்மன் சிலைகளை வந்து இதில் வடிவமைச்சிருந்தாங்க. இங்கே வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக எல்லாமே இருக்கிறதுனால நமக்கு வந்து டைம் போகிறதே தெரியல. ரொம்ப டிவோஷ்னலாகவும் ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்குது. ரொம்ப கலர்ஃபுல்லாக விஷயங்களை பார்த்த மாதிரியும் இருக்குது. இங்கே வந்து மூலவர் அம்மன் மட்டும் நான் வந்து ஃபோட்டோ எடுக்கல, மற்ற எல்லாமே உங்கள் கூட எடுத்து ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருந்தது இந்த கோவில். கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டியாட்டும் போய் பார்த்துட்டு வாங்க. அப்புறம் இந்த இடத்துல வந்து காலபைரவர் சன்னதி இருக்குது. அதுக்கு பின்பக்கமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய குளம் இருக்குது, இந்த கோவிலுக்கான குளம். அதுக்கப்புறம் இந்த மேலெல்லாம் வந்து ஓவியங்கள்லாம் நிறைய வரைஞ்சிருந்தாங்க. எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதே மாதிரி அம்மனோட அந்த மூலவர் சன்னதிக்கு வெளியில வந்து இந்த மாதிரி இந்த சின்ன முத்துமாரி அம்மனோட வரலாறு, மற்றபடி என்னென்ன அம்மன் இருக்காங்களோ அவங்களெல்லாம் வந்து இதில் வடிவமைச்சு கீழே வந்து உங்களுக்கு வரலாறாக போட்டிருக்காங்க. நீங்கள் ஈஸியாக படித்து தெரிஞ்சுக்க முடியும். ரொம்ப நல்லா இருந்தது இந்த ஓ சிற்பங்கள்லாம்.
இந்த தூண்களில் இருக்க யாழிகள் தான் ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஒவ்வொரு இதுவாக நீங்கள் வந்து படித்து அதெல்லாம் பார்த்துக்க முடியும் ஈஸியாக. இதுக்கு நடுவில் வந்து நின்று ஃபோட்டோ எடுக்கும்போது ரொம்ப அற்புதமாக இருந்தது. இந்த மாதிரி ரெண்டு யாழி டிசைன் வந்துட்டு அதுக்கு நடுவில். இது வந்து ரொம்ப பழமையான கோவில் தான். இப்போ ரெனோவேட் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறதுனால பார்க்க வந்து ரொம்ப ரொம்ப புதுசாக இருக்க மாதிரி இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. நாங்கள் வந்து திருவடி சூலமில் இருக்க சிவன் கோவில் போனோம். அப்போ போயிட்டு வரும்போது தான் இந்த கோவிலை பார்த்தோம். திருவடி சூலமில் வந்து சிவன் கோவில் இருக்குது. அதுக்கப்புறம் பைரவர் கோவில் ஒன்று இருக்குது. நூற்றி எட்டு பெருமாளை வந்து நம்ம ஒரே இடத்துல பார்க்க முடியும். நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு நியர்பையாக இருக்க கோவில்லாம் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து சிவன் கோவில் பார்த்துட்டு திருப்போரூர் chengalpattu ரோட்டில் வரும்போது வீர ஆஞ்சநேயர்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஆஞ்சநேயர் பார்க்க முடியும். அதுலேருந்து கொஞ்சம் உள்ளே போனீங்கன்னா ஒரு பெருமாள் கோவிலும் இருக்குது. நீங்கள் வந்து அதுக்கப்புறம் பஸ் ஸ்டாண்ட் கிட்ட காமாட்சி அம்மன் ஒரு காமாட்சி அம்மனும் சிவன் கோவிலும் ஒன்று இருக்குது. ரெண்டு பெருமாள் கோவில் இருக்குது. கோதண்டராமர் பெருமாள் கோவில், ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில், இது எல்லாமே வந்து இது பக்கத்து பக்கத்துலேயே இருக்குது. நாங்கள் ஒரே நாள்லேயே தான் வந்து இந்த இந்த எல்லா கோவிலுமே பார்த்தோம். நீங்கள் வந்து ஒரு செவன் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு டென் தேர்ட்டிக்குள்ளே இது எல்லாத்தையுமே பார்த்து முடிச்சிட முடியும். எல்லாமே பக்கம் பக்கமாக தான் இருக்குது. செக் பண்ணி பாருங்கள். மேப்பில் போட்டிங்கனாலே அதுக்கு நியர்பை நியர்பை என்னென்ன கோவில் இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு வியூ பண்ணும். நீங்கள் வந்து ஈஸியாக பார்த்துக்க முடியும். நான் இந்த கோவிலோட லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் போயிட்டு வாங்க. Thank you for வாட்சிங். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கோவில் வீடியோங்களாம் நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீட் பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஃபீட்பேக் இருந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.